வணக்கம் மக்களே, பெண்களுக்கு தற்போது மிக முக்கியமான அறிவிப்பு மத்திய அரசு வெளியிட்டிருக்கிறாங்க மக்களே. உங்களுடைய வங்கி கணக்கில் 1 லட்சம் முதல் 3 லட்சம் வரைக்கும் பணம் பெற்றுக்கொள்ள முடியும். அதனால் காணொலியை கடைசி வரைக்கும் பாருங்க. பயனுள்ள தகவலை இது போல அறிந்து கொள்ள நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பெண்களே, உங்களுக்குத்தான் மத்திய அரசின் ரூபாய் 3 லட்சம் வட்டி இல்லா கடன் உடனே விண்ணப்பம் செய்யுங்கள் மக்களே. மத்திய அரசின் சிறப்பான திட்டங்களில் ஒன்று உத்தியோகினி. இவை சுய தொழில் செய்ய விரும்பும் பெண்களுக்காக கொண்டு வரப்பட்டவை. நம் நாட்டில் ஏழை பெண்கள் பலரும் சுயமாக தொழில் செய்ய ஆர்வம் கொள்கிறார்கள். ஆனால் அவர்களுக்கு முட்டுக்கட்டையாக இருப்பது பணம்தான். இதனால் அவர்களின் சுய தொழில் தொடங்க வேண்டும் என ஒரு கனவு இருக்கிறது. அந்த ஒரு கனவு மண்ணோடு மண்ணாக போய்விடுகிறது மக்களே. இந்த ஒரு நிலையில்தான் சொந்தமாக தொழில் தொடங்க விரும்பும் பெண்களுக்கு மத்திய அரசு உத்தியோகினி என்ற ஒரு திட்டத்தை அறிமுகப்படுத்தி ரூபாய் 1 லட்சம் முதல் ரூபாய் 3 லட்சம் வரை வட்டியில்லா கடன் வழங்கி வருகிறது. இந்த ஒரு திட்டத்தின் சிறப்பு என்னவென்றால், நீங்கள் வாங்கிய கடனிற்கு 50% மானியம் கிடைக்கும். அதன்படி மளிகை கடை, பேக்கரி, அழகு நிலையம், காப்பி மற்றும் தேயிலை தூள் தயாரிப்பு, தையல் கடை, மண்பாண்டம், அது மட்டும் இல்லாமல் காகித தட்டுக்கள் என்ற சிறிய அளவிலான குடிசை தொழில்களுக்கு இந்த ஒரு திட்டத்தின் மூலயமாக வட்டி இல்லா கடன் பெற முடியும் மக்களே. இந்த உத்தியோகினி திட்டத்திற்கான தகுதிகள்: சுய தொழில் தொடங்க உள்ள பெண்கள் மட்டுமே இந்த ஒரு திட்டத்திற்கு விண்ணப்பம் செய்ய முடியும். 18 வயது முதல் 55 வயது வரை உள்ள பெண்களுக்கு இந்த ஒரு திட்டத்திற்கு தகுதியானவர்கள் மக்களே. விண்ணப்பம் செய்ய உள்ள பெண்களின் குடும்ப ஆண்டு வருமானம் 1 லட்சம் மிகாமல் இருக்க வேண்டும். இதில் விதவை மற்றும் மாற்றுத்திறனாளிகள் பெண்களுக்கு வருமான வரம்பு இல்லை மக்களே. அது மட்டும் இல்லாமல் விண்ணப்பதாரரின் கிரெடிட் ஸ்கோர் நன்றாக இருக்க வேண்டும். இதற்கு முன்னது கடன் ஏதாவது வாங்கியிருந்தால் அதை உரிய நேரத்தில் செலுத்திருக்க வேண்டும். உத்தியோகினி திட்டத்திற்கு விண்ணப்பம் செய்ய தேவைப்படும் ஆவணங்கள் மக்களே: பாஸ்போர்ட் சைஸ் போட்டோ, ஆதார் அட்டை, ரேஷன், ஓட்டர் ஐடி, நீங்கள் செய்ய உள்ள தொழிலினுடைய விவரம், திட்ட அறிக்கையை பதிவு செய்ய வேண்டும், வருமானச் சான்று, வணிக முதலீடு விவரங்கள். விண்ணப்பம் செய்வது எப்படி? இணையதளத்தில் உள்ள உத்தியோகினி விண்ணப்பத்தை பதிவிறக்கம் செய்து பூர்த்தியிட்டு முறையான ஆவணங்களை இணைத்து வங்கி மேல் அதிகாரியிடம், பிறகு வங்கி மேலாளர் உங்களுடைய ஆய்வு அனைத்தையும் செய்து கடன் வழங்குவார் என்று தெரிவிக்கப்படுகிறது மக்களே. விருப்பமுள்ளவர்கள் போய் சேர்ந்து கொள்ளுங்கள்.